உலமாக்கள் விளங்கப்படுத்துவாங்க, தஆஷரு கல் இஹ்வான் வ தஆமலு கல் அஜானிப். நீங்க வாழ்ற நேரத்துல சகோதரர்களை போல வாழுங்க, ஆனா குடுக்கல் வாங்கல் செய்ய போல ஒரு ஸ்ட்ரேஞ்சரை போல, ஒரு தேர்ட் பார்ட்டியை போல செய்யுங்க. வாப்பா மகனாக இருந்தாலும், வாப்பா மகனாக இருந்தாலும், வாப்பா நான் உங்களோட ஒரு எம்ப்ளாயியா, நீங்க எம்ப்ளாயர், அல்லது நானும் ஒரு பார்ட்னரா, அல்லது நான் சும்மா வந்துட்டு போறேன், நீங்க எனக்கு ஏதாவது ஹதியா தாரீங்களா, இந்த கண்ட்ராக்ட் கொண்டு இருக்கிறது ஆக முக்கியம். எது ஒரு காட்டும் இது தெளிவில்லையோ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, அவர்கள் செல்ல நீ லாச்சால எடுத்துக்கோவே, லாச்சால எடுத்துக்கொள்றது வேலை செய்யக்கூடிய அவருடைய சம்பளமா, அல்லது பார்ட்னர்ஷிப் என்ற அமைப்புல ஒரு கேபிட்டலா, ஒரு ஒரு ப்ராஃபிட்டா, அல்லது ஒரு ஹதியாவாக வாப்பா கொடுக்கிறாரா? தெளிவே இல்லை. வாப்பா மகனா இருந்தாலும் படிச்சு கொடுங்க, எனக்கும் உனக்கும் உள்ள கண்ட்ராக்ட் இதுதான் மகன் என்றது செல்லுங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் கண்ட்ராக்ட் ஆக முக்கியம். மௌலானா தகி உஸ்மானி ஹஃபிலஹுல்லா இந்த உதாரணத்தை இப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க, இன்னொரு உதாரணத்தை சொல்றேன். மௌலானா தகி உஸ்மானி ஹஃபிதஹுல்லா இன்னொரு உதாரணம் ஒன்று சொல்றார். ஒரு வாப்பா ஒரு வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப வீட்டை ரெனோவேட் பண்ண வேண்டிய தேவை, செஞ்சு கொள்ளணும். மூத்த மகன் வந்து சொல்றாரு, வாப்பா இந்த ஃபுல்லா செவத்தை நான் கட்டித்தாரனே, எல்லாம் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்குது, நான் கப்பராது பண்ணி அதை போட்டு நல்லா கான்கிரீட் எல்லாம் போட்டு நல்லா செஞ்சு தாரேன். ஆ நல்ல மகன் என்று சொல்றேன். சரியா, நான் கூரையை கழட்டிட்டு நாங்க ஸ்லப் கொண்டே போடுவோமே. ஆ ரைட். ரெண்டாவது மகன் வந்து சொல்றார், வாப்பா இந்த டைல்ஸ் விஷயம் எல்லாம் நான் பாக்குறேன், நான் எவ்வளவு கோடி போனாலும் பிரச்சனை இல்லை, நான் டைல்ஸை கொடுக்குறேன். மகள் வாரார். மகள் வந்து சொல்ற, வாப்பா ஏண்டவருக்கு செல்லி, ஏண்டவர் ரெண்டா யாரு, மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு செல்லி இந்த பெயிண்ட் அடிக்கிற விஷயம், டெக்கரேஷன் விஷயம் எல்லாம் நான் செய்யறேன். ஆ ஓகே. இப்போ வாப்பா மவுத்தாகிட்டார். வாப்பா மவுத்தாகிட்டார். கொஞ்சம் காலம் போன போறோம். ஒருத்தர் வந்து நான் தான் இந்த ஸ்லப் எல்லாம் போட்டேன்னா எனவே ஏண்ட தான் ஷேர் என்று சொல்றார். அடுத்த ஒருத்தர் ஏண்ட ஏண்ட மாப்பிள்ளை தான் இதெல்லாம் செலவழிச்சு அவர் எவ்வளவு செலவழிச்சுக்கிறார் என்று சொல்றார். இப்ப டைல்ஸ் போட்டவர் அவரும் வந்து சொல்றார். இப்ப கேள்வி என்ன தெரியுமா, நீங்க வாப்பாக்கு இந்த கான்கிரீட்டை போட்டு கொடுத்தது வாப்பா தான் ஓனர் வீட்டுக்கு, நீங்க கான்கிரீட்டை போட்டது வந்து அந்த வீட்டோட ஒரு ஓனராக மாறுறதுக்கா, அல்லது வாப்பாக்கு ஹதியாவாகவா, அல்லது வாப்பாக்கு ஒரு கடன் ஒன்று கொடுத்தீங்களா? வாப்பாக்கு நீங்க கடனாக தான் அதை செஞ்சு கொடுத்தீங்கடா வாப்பா மவுத்தாகினது கடனாளியாக. ஆ தௌபா, இல்ல இல்ல ஹஸ்ரத் வாப்பா சும்மா கடனாளியாக்குவானா? ஆ, சரி விட்டுடுங்க. அப்ப நீங்க பார்ட்னர் ஆகணும் என்று இருந்தா இவ்வளவு காலம் இந்த வீட்டுடைய பொறுமதி இவ்வளவுதான், நீங்க இவ்வளவு கோடி போட்டீங்க, இப்ப நீங்க ஒரு பார்ட்னர் ஆகிட்டீங்க, அடுத்தவங்களும் பார்ட்னர் தான். அப்ப நீங்க ஹதியாவாக கொடுத்தா வாப்பா தான் ஓனர், வராசத்தை போல. இப்ப நான் சொல்றது விளங்குதா? ஒரு உதவியாக தான் செஞ்சாலும் நீயத்து சரியா இருக்கணும், கண்ட்ராக்ட் சரியாக இருக்கணும்.
நான் செஞ்சிட்டேன், அதுக்கு பிறகு வந்து சொந்தம் கொண்டாட வரவானம். ஏன் நீங்க எந்த நீயத்துல எந்த கண்ட்ராக்ட்ல செஞ்சீங்கன்றது தெளிவில்லாம அதுக்கு பிறகு எந்த முஃப்தி கிட்ட போனாலும் அவர் கேள்வி கேட்க தான் செய்வார். நீங்க எந்த இல்ல அது அப்படியும் இல்லைதான், ஆனா எப்படியும் எனக்கு கிடைக்கதான் வேணும், நான் தானே கூட, ஆனா என்ன நீயத்துல செஞ்சீங்க, எந்த கண்ட்ராக்ட்ல செஞ்சீங்க, அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இப்ப கடை பிசினஸுக்கு வாங்க. இப்ப என்ன நடக்குது? மகன் பெருசாகிட்டார், மகனும் பிசினஸ் நல்லா படிச்சு கொண்டே போறார். மாஷா அல்லாஹ், படிச்சு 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 அடுத்தவங்க எல்லாமே யத்தீம்கள். யத்தீம் என்றா பதினஞ்சு வயசுக்கு பார்க்க குறைஞ்சவங்க. என்ன நடக்குது? பிசினஸ் நல்ல டெவலப் ஆகி மகன் நல்ல பிசினஸ படிச்சு போற போக்கு வாப்பா வஃபாத் ஆகிட்டார். இப்ப என்ன நடக்குது? அந்த பார்ட்னர் என்ற பேர்ல ஒருத்தர் இருந்தாரே, அவர் சொல்ல என்ன பிப்டி பர்சன்டா? மகன் கேட்கிறார் பிப்டி பர்சன்டா? அது எப்படி உங்களுக்கு பிப்டி பர்சன்ட்? நீங்க கேபிட்டல் போட்டீங்களா? நான் கேபிட்டல் போடாட்டியும் எனக்கு என் சொந்த மாதிரி தான் நான் செஞ்சேன். சொந்த மாதிரி செஞ்சதுக்கு நீங்க கேபிட்டல் போடல, இல்ல வாப்பா எனக்கு சொல்லியிருக்கிறார் பிப்டி பர்சன்ட் என்று. கேபிட்டல் போடாம எப்படி? இப்ப ஆலிம் சாப் கிட்ட போனா அவர் என்ன பதில் கொடுக்க? இப்ப விளங்குதா இந்த பிப்டி பர்சன்ட் என்று சொன்னது என்ன? இப்ப இவர் சொல்வார், இல்ல நானும் சில கடன்களை எடுத்துக்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ்க்கு எடுத்து வந்திருக்கிறேன். இந்த பெரிய ஊட்டப்பட்டையாக தான் போகும். விளங்குதா? இது ஒரு சூரத், அதை மறந்துடுங்களே. இப்ப அப்படி ஒருத்தர் இருக்கவே இல்லை, மகனை மட்டும்தான் எடுத்தார்ன்றது வச்சுக்கோங்க, என்ன அதுவும் ப்ராப்ளம் தான். இப்ப அப்படி ஒண்ணும் இல்ல, வாப்பாவே செஞ்சு கொண்டு போறார். இப்ப மகன் மகன் பார்ட்னரா என்னன்னு தெரியா, மகன் எம்ப்ளாயியா என்னன்னு தெரியா, வாப்பா மவுத்தாகிட்டார். இப்ப என்ன, ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடி பெருமதியான பிசினஸ். மகன் இப்ப சொல்றார், உம்மா கவலைப்படவான, எனக்கு சப்ளையர் யாருன்னு தெரியும், கஸ்டமர்ஸ் யாருன்னு தெரியும், எல்லாம் இன் அண்ட் அவுட் பிசினஸ் ஃபுல்லா படிச்சிருக்கிறேன். நான் வாப்பா போல இந்த குடும்பத்தை பாக்குறேன். மாஷா அல்லாஹ், இப்படியும் ஒரு புள்ளை ஒன்று கிடைக்குதா? மாஷா அல்லாஹ், அந்த வாப்பா செஞ்ச பெரிய ஒரு புண்ணியம் தான் இப்படி ஒரு மகனை வச்சுட்டு போனது. எல்லாம் சரி, ஆனா இவர் இந்த ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ பத்து கோடியோ பிசினஸுக்கு சொந்தக்காரன் ஆகுவாரா? இல்ல, இது வராசத்தாக போகணும். எனவே இந்த பிசினஸ்ல நான் சொல்றேன் கேளுங்க, இந்த பிசினஸ்ல இப்ப ஒரு கோடி என்று வச்சா ஒரு லட்சம் என்று வச்சாலும் உம்மாவுடைய பங்கு கொண்டு இருக்கிறது எவ்வளோ? எட்டில் ஒன்று உம்மாக்கு போகும். ரெண்டு சகோதரர்கள், ரெண்டு மகன் ரெண்டு மகள். இப்ப என்ன செய்வாங்கன்னா பாக்கிய ஆறாக பிரிச்சு அதுல ரெண்டு ரெண்டு பங்கு யாருக்கு போகும்? மகன்மார்களுக்கு போகும். அதுல ஒரு மகன் தான் பிசினஸ்ல இருக்கிறார், அடுத்த மகன் இன்னும் பால் குடிக்கிறார், இன்னும் பால் குடிக்கிறார். ஆனா அவரோட ஹக்கு இருக்கதான் செய்யும். ரெண்டு பேருக்கும் ஒரே சமம் தான். இல்ல அவர் இருபது வயசு அவர் தான் ரெண்டு பேருக்கும் ஒரே சமம் தான். ரெண்டு தங்கச்சிமார்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பங்கு கிடைக்கும். ஆண்களுக்கு ரெண்டு பங்கு, இவங்களுக்கு ஒரு பங்கு. எனவே ஆறு பங்கு அப்படிதான் பிரிக்கணும். அவங்க அவங்களோட ஹக்க, நான் செல்லல பிசினஸ் டிசால்வ் பண்ணிட்டு அவங்களோட அவங்களோட ஹக்க கையில கொடுங்கன்னு செல்லல. இந்த மூத்த மகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொறுப்பு தான். உம்மோட எட்டில் ஒன்று இருக்குது, தங்கச்சிட இவ்வளவு இருக்குது, இதெல்லாம் அக்கவுண்ட்ஸ்ல சரியான அமைப்புல வச்சு பிசினஸ செஞ்சு வரக்கூடிய ப்ராஃபிட்டை அதுக்குள்ள போட்டு வளர்த்து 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 எப்ப பதினஞ்சு வயசை தாண்டி வாராங்களோ, இது உங்களோட ஹக்கு, இது உங்களோட ஹக்கு, இது உங்களோட ஹக்கு என்று கொடுக்குறது. செய்வாங்களா இந்த காலத்துல? இப்படி செய்யல, பொக்கேன் செய்றார். ஏண்ட குடும்பத்தை நான் பார்த்து கொள்றேன், ஆனா இந்த அக்கவுண்ட்ஸ் ஒன்றுமே மெயின்டைன் பண்ணல, சுத்த ஹராத்த செய்றார். அடுத்தவங்க யத்தீமுடைய சொத்து இது எவ்வளவு என்றது நான் கணக்கு பார்த்து வளர்த்து கொண்டு வரல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எவ்வளவு முக்கியம். சரி, இன்னொரு சூரத், என்ன சூரத்? இந்த மௌத்தாகினவரோட உம்மா பாப்பாவும் இருக்கிறார். சும்மா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பங்கு இருக்குதா? ஆ? ஒருத்தருக்கு எண்பது வயசு உம்மக்கு, வாப்பாக்கு தொண்ணூறு வயசு, குடு குடு கிழவனா இருக்கிறார். இவருக்கு என்னத்துக்கு அப்பா வராசத்தெல்லாம் கொடுக்கணும்? அவனே நாளைக்கு நாளைக்கு மௌத்தாகிறதுக்கு இருக்கு, இந்த கிழவனுக்கு என்னத்துக்கு? இல்ல இல்ல, அந்த எண்பது வயசு தொண்ணூறு வயசு உம்மா வாப்பாக்கு ஆறில் ஒன்று ஆறில் ஒன்று இருக்குது. எனவே அவர் பிசினஸும் செய்யல, ஒன்றும் செய்யல. அவருடைய ஹக்கு வேறையாக அவருக்கு கொடுக்கிறது அல்லது பிசினஸ்ல வச்சுக்கொள்றது, இது வாஜிப் ஃபர்ல், கட்டாயம். யார் இந்த காலத்துல அப்படி உம்மா வாப்பாட பங்கு பாக்குறாங்க? நான் சும்மா கேட்கிறேன். எங்கட ஃபேமிலி மட்டும்தான். அவங்க அந்த உம்மா வாப்பா தங்கச்சி கிட்ட தான் இருக்கிற, தாத்தா கிட்ட தான் இருக்கிற, நானா கிட்ட தான் இருக்கிற, ஏண்ட வாப்பாட இருந்து என்னத்துக்கு போகணும்? இல்ல, அவங்களோட ஹக்கு இருக்குது. நீங்க கொடுக்கல, அதை பிசினஸ்லயே வச்சுக்கொண்டு டெவலப் ஆகிக்கொண்டே போறீங்க, சுத்த ஹராம் அது. ஏன் வாப்பா உம்மோட ஹக்கு அது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இந்த இந்த உதாரணம் ஒன்று போதும் எங்களோட வாழ்க்கையை சீராக்கி கொள்றது. எனவே மார்க்கம் என்று சொல்றது திட்டத்தில் இரவு பகல மாதிரி ரசூல்லா படிச்சு கொடுத்திருக்கிறார். வராசத்துடைய விஷயமும் ஆக முக்கியம். நான் சும்மா ஒரு கேள்வியை கேட்கிறேன், சும்மா ஒரு கேள்வி. நாங்க எல்லாம் மாஷா அல்லாஹ் ஊடு வாசலோடு எல்லாம் இருக்கிறோம். வராசத் என்று சொன்னா நான் மௌத்தாகினா, நான் இப்ப மௌத்தாகினா என்ன சொத்துக்களை பிரிக்கணும். ஒரு ஜனா ஒருத்தர் சக்கராத்துல இருக்கிறாரு, உலமாக்கள் சுத்தி வர எல்லாம் ஓதி கொண்டிருக்கிறார். அந்த காலத்துல நடந்த சம்பவம், முளவு திரி ஒன்று பத்த வச்சு கொண்டு ஓதி கொண்டிருக்கிறார் இருட்டுல. எனவே அவர் சக்கராத்துல இருந்து அப்படியே ரெண்டு மௌத்தாகிட்டார். ஓதி கொண்டிருந்த உலமாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா முளவு திரிக்கு தூ என்று ஊதிட்டாங்க, எல்லாம் இருட்டாயிட்டு. எல்லாம் கேட்கிறேன், ஏ இவர் ஹயாத்தோடு இருக்கும் காலமெல்லாம் என்ன இந்த முளவு திரி இவர்ட, மௌத்தாகின உடனே இவர்ட இல்ல, இதுக்கு பார்க்க குறைஞ்சு கொண்டு போறேன்னா அது வராசத்துல தான் சேர்ந்துச்சு. அது சுவிட்ச் தான் ஆஃப் பண்ண. ஸோ மௌலானா மௌலானா முஃப்தி ஷஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆகின நேரத்துல அவங்களோட ஜனாசாக்கு வந்து டாக்டர் அப்துல் ஹை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்தாங்க. ஒரு டாக்டர், ஹோமியோபதி டாக்டர், ஆனா வலியுல்லா, அவ்வளவு தக்குவ உள்ளவர். ஜனாசாக்கு வாராங்க, ஜனாசாக்கு வாராங்க. மௌலானா முஃப்தி தகி உஸ்மானி ஹஃபிதஹுல்லா, உலகத்துல இப்ப பிரபலியமான ஒரு முஃப்தி, அவரோட வாப்பா தான் மௌத்தாகி இருக்கிறார். என்ன நடக்குது? ஷேக் சாப் வந்த உடனே ஹல்வா, வீட்டுல இருந்த ஹல்வா, சில இனிப்பு பண்ணங்களை வந்து ஆஃபர் பண்றாங்க. கண்ட உடனே முஃப்தி சாப் நீங்க எனக்கு வந்து தாரீங்க, அதுல என்ன விளக்கம்? என்ன விளக்கம்? வாப்பா மௌத்தாகிற நேரத்துல இந்த ஸ்வீட் வீட்டுக்குள்ள இருந்துச்சு, இதுல வாப்பாட பங்கு, வாப்பா மௌத்தாகினா அதுலயும் வராசத்து இருக்கதான் செய்யும். இதை நீங்க எனக்கு தின்ன தந்தா அது ஹராமா இல்லையா? அதுதான் கேள்வி. ஆனா இவர் முஃப்தி, இவர் என்ன சொன்னாருண்டா, வாப்பாவுடைய வாரிசுகள் எல்லாமே நாங்க இங்க நின்று கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு சுத்த ஹலாலாக நாங்க தாரோம், சாப்பிடுங்க ஆஷே, அதுக்கு போறதை எடுத்துக்கொண்டாங்க. இப்ப விலங்குதான் மையத்தூடு வந்தா அவங்களுக்கு ஆக்கத்துள்ளவானம், சிலவங்க அந்த பேணுதலுக்கு போய் தின்றதும் இல்லை. அது சொல்லிதான் வெளியில உள்ளவங்க எல்லாம் ஸ்பான்சர் பண்ணி நாங்க சாப்பாடு போடுறோம் எல்லாமே. சில நேரத்துக்கு இங்க இருந்து கோப்பியா தருவாங்க, சஹானை தருவாங்க, அதுக்குள்ள வாரிசுகள் உடைய ஹக்கு இருக்குதா இல்ல யாருக்கு தெரியும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மௌலானா முஃப்தி ஷஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்கள பத்தி மகன் எழுதுறார். என் வாப்பா இருக்கிறாரே, வாப்பா கண்டே ஒரு சின்ன ரூம் ஒன்று இருந்துச்சு, அதுலதான் உட்கார்ந்து கிதாப்புல பார்த்து கொண்டே இருப்பார். மகான் தண்ணி கொண்டாங்க, கொண்டாந்து குடிப்பான். குடிச்ச போறோம் கப்பை வெளியே கொண்டு போ காட்டி ஏசி கொண்டே இருப்பார். மகான் தக்கி கப்பை கொண்டு போகல, கப்பை கொண்டு போகலையா, பிளேட்டை கொண்டு போகலையா, சாணம் கொண்டு போகலையா. ஒரு நாள் ஏறாத பட்சம் இவர் என்ன கேட்டார், என்ன வாப்பா இந்த நீங்க திண்டு முடிஞ்சு குடிச்சு முடிஞ்சு சரி, ஆனா அது கொண்டு போக காட்டி ஏன் இவ்வளவு அலட்டுறீங்கன்னு கேட்டார். சொன்னாங்க, மகன் தக்கி, மகன் முஃப்தி, வாப்பா கிராண்ட் முஃப்தி. சொன்னாங்க, மகன் தக்கி உனக்கு விளங்குது இல்ல, ஏண்ட ஏண்ட வசியத்துல லாஸ்ட் வில்ல நான் ஒரு தெளிவொண்ட எழுதியிருக்கிறேன், இந்த ரூம்குள்ள உள்ள சாமானம் மட்டும்தான் ஏண்ட, இந்த ரூமுக்கு வெளியே உள்ளதெல்லாம் உங்களோட உம்மட. அப்பதான் வராசத்தை சிம்பிளா பிரிக்கலாம். ஆனா நான் மௌத்தாக கூடிய நேரத்துல இந்த கப்பு இந்த பிளேட் எல்லாம் உள்ளுக்கு இருந்தா என் வசியத்தை பார்த்து நீங்க நினைப்பீங்க இந்த கப் ஏண்டு, இல்ல அது உங்களோட உம்மட. அசுடிதான் ஹயாத்தோடு இருக்க கொள்ளே அதை வெளியே அனுப்புறேன். இப்ப யோசிங்க பாப்போம், வீட்டுல உள்ள ஃப்ரிட்ஜ் உங்கடையா வைஃப்டையா? வீட்டுல உள்ள சோஃபா செட் உங்கடையா வைஃப்டையா?
வீட்டுல உள்ள கட்லரி செட் உங்களுடைய வைஃப் டேயா? வீட்டுல உள்ள அந்த பேண்ட்ரி கபட் எல்லாம் உங்களுடைய வைஃப் டேயா? இப்படி பொறுமதியான சாமான்கள், பொறுமதி இல்லாததிலே நோக்கம் இதுதான். நான் மௌத்தாகினா ஃப்ரிட்ஜ வராசத்தா பிரிக்கணுமா? ஹஸ்ரத் தௌபா, நாங்க எல்லாம் பொண்டாட்டி மாப்பிள்ள எவ்வளவு ஒத்துமையா வாழ்றோம், எங்களே பிரிக்க பாக்குறீங்களா ஹஸ்ரத் என்று தான் கேட்போம். இல்ல, நீங்க உங்களோட சாமனம் எது, மனைவிட சாமனம் எது என்றது பிரிச்சு பாக்குறது தான் மார்க்கம். எனவே நான் மௌத்தாகினா ஏண்ட என்ன வைஃப் என்னன்றது தெளிவா இருக்கணும். இல்லாட்டி எப்படி வராசத் பிரிக்கிறது? எவ்வளவு பொறுமதியான சாமான்கள் இருக்குது வீட்டுல. இந்த அளவுக்கு உலமாக்கள் கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க. நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது. சிலவங்க வசியத் எழுதுற, சுபானல்லாஹ், பயங்கரமான வசியத். ஒண்ட நானும் நீங்களும் விளங்கிறோனும், வாரிசுகளுக்கு வசியத் இல்ல. உம்மாக்கு எவ்வளவு பங்கு, மகனுக்கு எவ்வளவு பங்கு, இதெல்லாமே குர்ஆன் சொல்லியாச்சு. மறுவ நாங்க இவருக்கு இவ்வளவு இவருக்கு அப்படி எழுதுறதுக்கே அனுமதி இல்ல. அப்படிதான் எல்லாமே எக்ரியாக எழுதினாலும், கூடையா குறையா எழுதினாலும், வசியத்தாக எழுதினாலும், மௌத்தாகினதுக்கு அப்புறம் ஒருத்தர் பலா எழுதிட்டாருண்டா எல்லாம் டிஸ்குவாலிஃபை. குர்ஆன் சொல்லக்கூடிய முறையில தான் நீங்க பிரிக்கணும். வாப்பாட முகத்துக்கு ஆ சரி நீ என்ன செய்ய, ஆ, பரவாயில்ல நானும் சைன் பண்றேனேன்னு சொல்லுவாரு. ஆனா மௌத்தாகினதுக்கு அப்புறம் கொஞ்சம் என்ன டிஸ்அக்ரி ஆகினாருண்டா மார்க்கம் சொல்லக்கூடிய முறையில தான் போகும். இன்னும் சிலர்கள் வசியத்தில் எழுதுற எப்படி தெரியுமா? லாயரை பிடிச்சி இந்த இப்படிதானே நான் இவ்வளவு காலம் கட்டி கா பாதுகாத்து கொண்டு வந்தது, நான் கபருக்கு போனாலும் அங்கிருந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி வசியத்தில் எழுதலான்னு கேட்கிறார். யா அல்லாஹ், அப்படித்தான் வசியத் கேட்கிறார்.